أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين.
أليس الله بأحكم الحاكمين؟ فما يكذبك بعد بالدين؟ أليس الله بأحكم الحاكمين؟ صدق الله العظيم. السلام عليكم.
அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே. ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, அண்ணல் நபியை தந்தோனே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே. மகத்துவமோங்கும் அரிஷின் தலைவா, மாண்பும் மிகுந்தவன் நீயே. நிகரில்லாத தனியோன் நீயே, நேர்மையாளனும் நீயே. இதமுடன் உயிர்கள் படைத்தவன் நீயே, எங்கள் முகம் பார்ப்பாயே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே. ஆகுக என்னும் குன் என்ற சொல்லால் அனைத்தையும் படைத்தவன் நீயே. பாங்குடன் குர்ஆன் வேதம் தந்த வாய்மையாளனும் நீயே. அனுதினம் உன்னை மறவாதிருக்கும் ஆற்றல் நீ தருவாயே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே. ஆதம் நபியின் பிழைகளை பொறுத்தே அன்பை சொரிந்தவன் நீயே. நீதி நபியாம் இப்ராஹீமை நெருப்பில் காத்தவன் நீயே.
நலம் பெற எங்கள் பாவங்கள் போக்கி நன்மை வாழ்வழிப்பாயே. அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே. எல்லா புகழும் உனக்கே சொந்தம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாயே. நல்லார் நெஞ்சில் என்றும் வாழும் வல்லமையாளனும் நீயே. பாங்குடன் எங்கள் துஆவை ஏற்று, பாங்குடன் எங்கள் துஆவை ஏற்று பாவம் பொறுத்தருள்வாயே. அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே. ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, அண்ணல் நபியை தந்தோனே. அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: سلام عليكم طبتم فادخلوها خالدين. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அளவிலா கருணையும் கிருபையும் அண்ணல் எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் அடிபற்றி வாழ்ந்த அத்தனை தோழர்கள் மீதும், சாலிஹீன்கள் மீதும், நம் அத்தனை பேர் மீதும் உண்டாகட்டுமாக. நதுவத்துல்ஹுதா மாணவ சொற்பயிற்சி மன்றத்தினுடைய ஆஷுரா தின சிறப்பு கூட்டம் அல்லாஹுடைய கிருபையாலே இங்கே நடப்பதற்கு துவக்கம் கண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் சில சிறப்பு கூட்டங்களை, சில மலர்களை வெளியிடுவது நம்முடைய மன்றத்தின் வழக்கம். வழமையாக பேசுகிற தன்மையிலே சற்று உயர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் வழக்காடு மன்றங்கள், பட்டிமன்றங்கள், கருத்தரங்கங்கள் போன்ற தலையங்கங்களை தாங்கி இங்கு சிறப்பு கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நான்கு மலர்கள் வெளியிடப்படுகிறது.
இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்த போது சில பேர் சொன்னார்கள், ஆலிம்களுக்கு அரசியல் குறித்த இந்த பேச்சுக்கள் ஏன் என்று கேட்டார்கள். உண்மையிலே ஆலிம்கள் குறித்து எண்பதுகளுக்கு முன்னாலே ஒரு கருத்து இருந்தது. இவர்களுக்கு ஜெராக்ஸிற்கும் எக்ஸ்ரேவுக்கும் வித்தியாசம் தெரியாது என்று ஒரு சொல்லாடல் வழக்கில் இருக்கிறது. அது ஏக நான் என் சிந்தனை சரியென்றால் ஹஜ்ரத் அவர்களுடைய நம்முடைய சிறப்பு நடுவருடைய வார்த்தையாகத்தான் இது இருக்கும் என்று யோசிக்கிறேன். அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் பேசப்பட்டிருந்தது. ஆனால் சிஏ என்ஆர்சி போராட்டங்களுக்கு பிறகுதான் அரசியல் குறித்து ஆலிம்களின் பார்வை எவ்வளவு ஆழமானது, தீட்சண்யம் மிக்கது என்பதை தமிழக வீதிகள் கண்டது என்றால் அது மிகையான சொல் அல்ல. நாம் யோசித்து பார்க்கிறோம், இந்திய அரசியலிலே ஆலிம்களுடைய பங்களிப்புகள். டெல்லியில நீங்க சதுர் பஜார் என்ற இடத்துக்கு போனா பழைய ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது. அறுநூறு ஆலிம்கள் தூக்கு மேடைகளில் அப்படியே ஒவ்வொரு மரத்திலே தொங்கவிடப்பட்டிருக்கிறார்கள். ஆலிம்களை அவர்களுடைய அரசியல் வேட்கையை நிறுத்திவிட்டால் இந்த சமூகம் ஆட்சி மாற்றம் குறித்து யோசிக்காது, வெள்ளையினை வெளியேறு என்கின்ற கோஷங்களை முன்னெடுக்காது என்று யோசித்து பள்ளிவாசல்கள் தோறும் ஷூட்டிங் நடத்தினார்கள். ஹூனிவாலி மஸ்ஜிதுகள் அங்கே இருக்கிறது. குறிப்பாய் ஆலிம் சமூகம் அரசியலில் அவர்கள் ஈடுபடக்கூடாது என்று அவர்கள் யோசித்தார்கள் என்று சொன்னால் நாம் யோசிக்க வேண்டும், இந்திய அரசியலில் ஆலிம்களுடைய பங்களிப்பு எப்படிப்பட்டது என்று. எனவேதான் இந்திய முஸ்லிம்கள் தங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை மீட்டெடுப்பது எப்படி என்ற தலையங்கம் இங்கு தரப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்திலே மார்க்கத்திற்கு மட்டுமல்ல, அரசியல் களங்களிலும் ஆலிம் பெருமக்கள் சமுதாயத்திற்கு வழிகாட்ட கடமைப்பட்டிருக்கிறார்கள். அதை அவர்கள் இந்த பருவத்திலேயே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த தலையங்கத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த தலைப்பிற்கு யாரை நடுவராக அழைக்கலாம் என்று ஹசரத் அவர்களிடத்திலே நான் கேட்டபோது ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், இது போன்ற அரசியல் கருத்துக்களை மிக ஆழமாக அணுகக்கூடியவர்கள் நம்முடைய மிஸ்பாகிகளில் மதுரை ரஃபீக் ஹசரத்தை கூப்பிடலாம் என்று ஹசரத் அவர்கள் சொன்னார்கள். மிகையல்ல, ரெண்டாயிரத்தி ஆறு எட்டுகளில் ஹசரத் அவர்களுடைய எழுத்து தமிழகத்திலே பெரியதொரு புரட்சியை ஏற்படுத்தியது. பல பள்ளிவாசல்களில் சமரசம் இதழ்கள் வாங்கலாமா வேண்டாமா என்று முத்தவள்ளிகள் யோசிக்கின்ற அளவிற்கு சமுதாயத்தில் நடக்கிற பல்வேறு விஷயங்களை மிக நாசூக்காக அவர்கள் சாட்டையடி என்று சொல்வார்களே சொல்வார்கள் அல்லவா, அது போன்ற எழுத்துக்களில் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆண்டுகளில் இவர்கள் சனது பெற்று தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகள் மதுரை டவுன்ஹால் மஸ்ஜிதில் இமாமாக, பத்து ஆண்டுகளுக்கு மேல் நாஃபியுல் உலூம் அரபிக் கலாசாலையில் பேராசிரியராக, தற்போதும் தர்சு பணியில் ஹதரத் அவர்கள் தொடர்ந்து இருந்து, இருந்து கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான விஷயம், பன்னூல் ஆசிரியர் என்று ஹதரத் அவர்களுக்கு பட்டம் உண்டு. இவர்கள் எழுதிய புத்தகங்கள் மிக பிரபல்யமானவை. இவர்கள் எழுதிய மாத இதழ்களில் எழுதிய அந்த கட்டுரைகள் மிக பிரபல்யமானது. ஹதரத் அவர்களிடத்தில் நான் சொன்னேன், உங்கள் கட்டுரைகளை எல்லாம் தொகுத்து புத்தகமாக நீங்கள் வெளியிட்டீர்களா என்று. நான் வெளியிட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். இங்கே அவர்கள் கொண்டு வரவில்லை. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த கூட்டங்களில் அவர்கள் எழுதிய புத்தகங்களையும் இங்கே அறிமுகப்படுத்தினால் சிறந்ததாக இருக்கும். ஹதரத் அவர்களை இந்த நிகழ்விற்கு வருக வருகவென வரவேற்கிறோம். இந்த நிகழ்வை ஒரு ஒருங்கமைத்து தலைமை தாங்கி நடத்தி கொண்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது ஜாமியாவின் முதல்வர் ஹதரத் கிப்லா அவர்களையும், நம்முடைய ஜாமியாவின் பேராசிரியர் பெருமக்களையும், மாணவ கண்மணிகளாகிய உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற நாம் இப்போது வழிவிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قولوا تكبير. الله أكبر. قولوا تكبير.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. கண்ணியம் மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு கருத்தாழமிக்க ஒரு அற்புதமான தலைப்பிலே கனமான பல உபரி தலைப்புகளை பெற்று கருத்துரையாற்ற இருக்கின்ற மாணவ கண்மணிகளே, நடுவர் அவர்களே, ஜாமியாவின் தகுதிமிக்க பேராசிரியர் பெருமக்களே, ஒரு அற்புதமான இரண்டு நூல்கள் மலையாளத்திலும் தமிழிலும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. தமிழிலே வெளியிடப்பட்ட அந்த நூல் முழுக்க முழுக்க தட்டு டைப்ரைட்டிங் செய்யப்பட்ட ஒரு நூலாக இருக்கிறது. மலையாளத்திலே வெளியிடப்பட்ட நூல் முழுக்க முழுக்க ஒரு கையேட்டு பிரதியாக பெருநாள் மற்றும் ஹஜ்ஜுடைய தத்துவங்களை மையமாக வைத்து வெளியிட்டிருக்கிறார்கள் நம்முடைய பாசமிகு மலையாளி மாணவர்கள். ஹிஜ்ராவை அடிப்படையாக வைத்து தமிழ் மாணவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு ஆலிம் பெருமகனாருக்கு எழுத்தாற்றல் மற்றும் பேச்சாற்றல் என்பது மிகுந்த அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஒரு சமூக பணி செய்யக்கூடிய ஒரு ஆலிம் சமுதாய களத்திலே நிறைவான வகையிலே களமாட வேண்டும் என்றால் இரண்டையும் கையில் கொள்ள வேண்டும். ஒரு இரும்பு பாதையின் இரு தண்டவாளங்களை பிடித்து எப்படி ஒரு ரயில் பயணிக்கிறதோ அதுபோல ஒரு ஆலிம் தன்னுடைய தீன் சேவை என்னும் பயணத்திலே இரு தண்டவாளங்களாக தன்னுடைய எழுத்தாற்றலையும் தன்னுடைய சொல்லாற்றலையும் பயன்படுத்த வேண்டிய ஒரு காலத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, எழுத்தாற்றல் என்பது அது மேன்மைப்பட வேண்டும், அது கூர்த்தீட்டப்பட வேண்டும் என்றால் நாம் அதிகம் வாசிக்க வேண்டும், அதிகம் நூல்களை வாசிக்க வேண்டும். உலகத்திலேயே நூல்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட தனித்திறமை இருக்கின்றன. என்ன திறமை தெரியுமா?
யார் அதிகம் நூலை வாசிக்கிறார்களோ ஒரு காலம் வரும் அந்த நூலில் அவர்கள் வாசிக்கப்படுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு பேராற்றலை அல்லாஹ் அந்த நூலுக்கு மட்டுமே தந்திருக்கின்றான். நீங்கள் புத்தகங்களை வாசியுங்கள், ஒரு காலம் வரும் நீங்கள் புத்தகத்தில் நீங்கள் வாசிக்கப்படுவீர்கள், உங்களை மற்றவர்கள் வாசிப்பார்கள். புத்தகம் தன்னை வாசிப்பவர்களை முற்றிலுமாக சுவீகரிக்கக்கூடிய ஒரு சக்தி அல்லாஹு தாலா புத்தகத்திற்கு மட்டும்தான் கொடுத்திருக்கின்றான். கண்ணியமிகுந்தவர்களே, புகாரி ஷரீஃபுடைய ஜுசூல் அவ்வலிலே கிதாபத்துல் இல்ம் என்ற ஒரு தனி அத்தியாயத்தை புகாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உருவாக்கி அதற்கான தேவைகளையும் அவசியங்களையும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, நாம் வரையலாம், நாம் ஆற்றிய சேவைகள், நாம் எடுத்து வைத்த கருத்துக்கள், இந்த தீனுக்காக நாம் தீனுடைய வளர்ச்சிக்காக நாம் எழுதிய ஆக்கங்கள், நாம் பகிர்ந்த செய்திகள், அது வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அது வாழும் போதெல்லாம் நாம் இந்த மண்ணிலே வாழ்கிறோம் என்று அர்த்தம். ஒரு அரபு கவிஞன் சொல்லுவான், எலூகுல் ஹத்து ஃபில் கிர்தாசி தஹ்ரா வ காத்திபுஹு ஃபி துராபி ரமீமுன். ஒரு அற்புதமான கவிதை. ஏடுகளிலே எழுத்துக்கள் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கின்றன, ஆனால் அதை எழுதியவனோ மண்ணிலே ஒக்கி மண்ணோடு மண்ணாக ஆகிவிட்டான். ஒரு எழுத்தாளன் என்பவன் அந்த எழுத்து பேப்பரிலே இருக்கின்ற வரை, அதை வாசிக்கப்படுகின்ற வரை அவன் வாழ்வதற்கான சமம் என்பதை இந்த அரபு இலக்கியம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. நீங்கள் வாசிக்க வேண்டும். கிடைக்கின்ற உங்களுடைய பொன்னான பொழுதுகளை நீங்கள் அதிலே பயன்படுத்த வேண்டும். வாசிப்பதை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும் என்றால், ஒரு வரலாற்றை சொல்லுவேன். உண்மையிலேயே இந்த வரலாற்று செய்தி வேற ஒருவருக்கானது என்றாலும் ஒவ்வொரு மூமினுக்கும், குறிப்பாக மார்க்க அறிஞர்களாக இருக்க வேண்டிய நம்ம ஒவ்வொருவருக்குமானது. அறிஞர் அண்ணா அறிஞர் அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்கள் புற்றுநோய் வாய்ப்பட்டு அமெரிக்காவிலே சிகிச்சையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்காக நாள் குறிக்கப்பட்டு விட்டது. மருத்துவர் எல்லாம் வந்து அவரிடத்திலே கேட்கிறார்கள், உங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்கு நாங்கள் இந்த தேதியை முடிவு செய்திருக்கிறோம், நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா சொன்னார், மூன்று நாட்கள் தள்ளி போட வேண்டும். இந்த அறுவை சிகிச்சையை நீங்கள் மூன்று நாட்கள் தள்ளி போட வேண்டும். மருத்துவர் சொல்கிறார்கள், இல்லை, உங்களுக்கான வியாதி முற்றிவிட்டது, இனிமேல் தள்ளி போடுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்கிறார்கள். அறிஞர் அண்ணா கெஞ்சுகிறார் மருத்துவரிடத்திலே, ஒரு மூன்று நாட்கள் மட்டும் கொடுங்களேன். மருத்துவர் கேட்கிறார், ஏன் ஏன் மூன்று நாட்கள்? நீங்கள் என்ன செய்துவிடப் போகிறீர்கள்? நீங்கள் தான் முடியாமல் இருக்கிறீர்களே. அறிஞர் அண்ணா சொன்னார், நான் ஒரு நூலை வாசித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த நூலை நான் முடிப்பதற்கு மூன்று நாட்கள் ஆகும். எனவே ஒருவேளை இந்த ஆபரேஷனில் நான் இறக்க நேரிட்டால் அந்த புத்தகத்தை முழுமையாக படிக்காமல் நான் மரணப்பட்டு விடுவேனோ என்று நான் கவலைப்படுகிறேன். எனவே மூன்று நாட்கள் நீங்கள் தாமதிக்க வேண்டும் என்றார். கண்ணியமானவர்களே, இது யாருக்கான செய்தி? இது யாருடைய தன்மை? ஒரு மூமினுடைய தன்மை. தோழர்களே, எத்தனையோ அறிஞர்களை நாம் பார்க்கிறோம். அவர்கள் புத்தகங்களோடு வாழ்ந்தார்கள், இப்பொழுது புத்தகங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அரும்பெரும் சாதனை இந்த நூல் மட்டுமே நமக்கு செய்யும். எனவே நீங்கள் ஒரு எழுத்தாளனாக, ஒரு பேச்சாளனாக சமூக தளத்திலே உங்களை நீங்கள் கட்டமைக்க வேண்டும் என்றால் நாம் அதிகம் வாசிக்க வேண்டும். ஆனால் நாம் அதிகம் பிறர் பயானுகளை கேட்கிறோம். கேட்டால் மட்டும் மட்டும் பத்தாது தோழர்களே, புத்தகங்களை எடுத்து வாசிக்க வாசிக்கத்தான் நமக்கான எழுத்தாற்றல் பட்டை தீட்டப்படும் என்ற தகவலை உங்கள் மேலான கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.